எல்லாருடைய ஒரு கனவு சொந்த வீடு வேணும் அப்படிங்கிறது. இப்போ இந்த சொந்த வீடு வேணும் அப்படின்னா என்ன எளிமையான பரிகாரம் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம மனைன்னு சொல்லுவாங்க. அது இருந்தால் அதில் ஒரு வீடை கட்டிக்குவாங்க. அதுதான் இப்போ எல்லாம் ஃப்ளாட்டாக போயிடுச்சு. நிறைய அந்த கட்டினா மாதிரி ரெடிமேடாக வாங்கிக்கிறது. அது எதுவோ ஒன்று, அது ஒரு லோனை போட்டு வாங்கி நமக்குன்னு ஒன்று எண்ணெய் கொஞ்சம் ஒழுகும். இந்த சாஞ்சா மாதிரி வச்சோம்னா எண்ணெய் கொஞ்சம் ஒழுகி அது அப்படியே கலசத்தில் பட்டு கலசம் அப்படியே அந்த துணியெல்லாம் ஆகிட்டு எண்ணெய் பிசுக்காயிடும். அதனால் என்ன பண்ணலாம், ஒரு ஒரு ஐடியா தான் இது. அகலில் நடுப்புற ஈஸியாக அப்படியே போய்கிட்டே இருக்கும். ஏன்னா விரதம் இல்லைன்னும் போது இது ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை. விரதம் இருந்தால் தான் கஷ்டம். நமக்கு தான் விரத காலங்கள் கிடையாதுன்ட்டுமே நார்மலாக கும்பிடும் போது கும்பிட்டுக்கினே போக போகிறோம், அதுக்கு ஒன்று நடந்துக்கிட்டே இருக்கட்டுமே அப்படிங்கிறது ஒரு வழிமுறை. இப்படி செய்துக்குங்க. இது மாதிரி ஒரு மூணு முறை செய்துங்க.
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அக்னி ருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்கியா தேவி உபாசகர். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருடைய ஒரு கனவு சொந்த வீடு வேணும் அப்படிங்கிறது. இப்போ இந்த சொந்த வீடு வேணும் அப்படின்னா என்ன எளிமையான பரிகாரம் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சொந்த வீடு பொதுவாக சொல்லுவாங்க, அதாவது எலி வலையானாலும் தனி வலை அப்படின்னுவாங்க. அந்த தனி வீடு, நமக்குன்னு ஒரு வீடு இருந்தால் அது ஒரு பெரிய விஷயம். பல பேருக்கு அது ஒரு கனவு. அந்த கனவு வந்து சில நேரம் கனவாகவே இருக்கும், அது பலிக்காது. அப்படி அப்படிலாம் போகுது. ஆனால் இந்த வீடு அப்படிங்கிறதுடைய ஒரு அம்சம் ஒரு அந்தஸ்தை கொடுக்கக்கூடியது, ஒரு மரியாதை. சொந்தமாக அது சின்ன வீடோ பெரிய வீடோ, நமக்கு வந்து அது ஒரு ஓலை வீடாக கூட இருக்கட்டுமே, ஆனால் அது நம்மளுது, அந்த மண்ணு நம்மளுது அப்படின்னும்போது அதோடைய சந்தோஷம் வேற. ரெண்டாவது நமக்கு ஒரு பெரிய ஒரு கௌரவம். அப்பா வாடகை இல்லைப்பா, வீட்டுக்காரங்க தொல்லை, நிறைய பேர் சொல்கிறது இதுதான், வீட்டுக்காரங்க தொல்லை இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு. கடைசியில் இவங்களே ஒரு வீட்டுக்காரங்களாக மாறும்போது அது வேறு மாதிரி தான் இருக்கும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்படி இருக்கணும். ஏதாவது ஒரு ஓலையோ கொட்டாயோ குடிசையோ தனியாக ஒரு இடம்னு இருந்தால் நல்லாயிருக்கும். இப்படி சொல்லப்படுறது. அது நமக்குன்னு ஒரு இடம் இருந்தால் அதோடைய மதிப்பு மரியாதைகள் எல்லாமே வேறு. நம்மளுது அப்படின்னும் போது யாரும் நம்மளை கேள்வி கேட்க போகிறது இல்லை பாருங்கள். ஏன் இப்போ வந்த, ஏன் இப்போ ஏன் அந்த நேரத்துக்கு கதவு திறக்கல, ஏன் இந்த பைக்கை நிறுத்தினேன், இப்படி பல பேருக்கு இந்த மாதிரி சிந்தனைகள்லாம் உண்டு. சரி, இப்போ இந்த மாதிரி நமக்கு ஒரு வீடு வேணும். அது எந்த ம மண்ணாக இருந்தாலும், முதல்லலாம் எப்படின்னா ஒரு இடம் மனைன்னு சொல்லுவாங்க, அது இருந்தால் அதில் ஒரு வீடை கட்டிக்குவாங்க. அதுதான் இப்போ எல்லாம் ஃப்ளாட்டாக போயிடுச்சு. நிறைய அந்த கட்டினா மாதிரி ரெடிமேடாக வாங்கிக்கிறது. அது எதுவோ ஒன்று, அது ஒரு லோனை போட்டு வாங்கி நமக்குன்னு ஒன்று உருவாக்கி வச்சுக்கிறது. அது எந்த ரகமாக இருந்தாலும் சரி, ஒரு மண் நமக்கு வேணும், ஒரு இடம் வேணும் அப்படின்றவங்களும் சரி.
இல்லை நான் இடம் வச்சுருக்கிறேன், வீடு கட்டணும், அதில் எனக்கு இப்போ பிரச்சனை வந்து இடம்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்கிட்ட இருக்குது, ஆனால் அதில் ஒரு வீடு கட்ட முடியல அப்படி. இல்லை கட்டியிருக்கிறேன் வீடு பாதிக்கு மேலே போகலை, அப்படியே நின்று போய் கிடக்குது அப்படின்னாலும் இந்த மாதிரி இந்த வீடு சம்பந்தமாக, அதாவது மனை சம்பந்தமான விஷயங்களுக்கு பரிகாரம் நம்ம பண்ணலாம். என்ன பரிகாரம் செய்யலாம்? அதாவது ஒன்று, நமக்கு குலதெய்வத்துடைய மண் வேணும். உங்களுக்கு குலதெய்வம் எதுன்னு பார்த்தா அந்த குலதெய்வ கோயிலேருந்து கொஞ்சம் மண் தேவை. அப்படி இல்லைன்னா இஷ்ட தெய்வம், உங்களுக்கு பிடித்தமான தெய்வம், நிறைய தெய்வங்கள் இருக்குது நம்மளுக்கு. அதில் உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிக்குமோ அந்த தெய்வத்தோடைய ஸ்தல மண், ஸ்தலம்னா கோயில் இருக்கிற இடத்துலேருந்து மண் வேணும். பிடி மண்ணுன்னு சொல்லுவாங்க அதை. இந்த மாதிரி மண் இருந்தால் நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று வேணும். ரெண்டு கிடை கண்டிப்பாக கிடைக்கும். குலதெய்வமாவது சில சமயம் கிடைக்காது, ரொம்ப தூரத்தில் இருக்கும், இல்லை குலதெய்வமே தெரியலன்னுவாங்க. அது வருஷம் ரெண்டு மூணு வருஷத்துக்கு ஒரு வாட்டி போகிறதுங்க, அது இங்கே கிடையாதுங்க, அங்கே இருக்குது அப்படின்னுவாங்க. இஷ்ட தெய்வ மண்ணுன்றது கிடைக்கும். இஷ்ட தெய்வங்கிறது நமக்கு பிடித்தமான கடவுளுடைய கோயிலேருந்து எடுத்துன்னு வர்றது இஷ்ட தெய்வ மண்ணுன்னு பேர். இதுதான். இதில் ரெண்டில் கடை கிடைக்காதுன்றது ஒன்றும் கிடையாது. அதை என்ன பண்ணணும், நமக்கு அந்த மண் குலதெய்வமோ இஷ்ட தெய்வமோ இது என்னைக்கு எடுக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். வளர்பிறையில் எடுக்கணும். நான் அடிக்கடி சொல்கிறது தான், அமாவாசையிலேருந்து மூன்றாவது நாள் சந்திர தரிசனம்னு ஒரு நாள் வரும். அந்த சந்திர தரிசனம் இருக்கக்கூடிய அன்னைக்கு எடுத்தால் நல்லது. அப்படி இல்லை, அது மாதத்தில் ஒரு வாட்டி தான் வரும். அப்படி இல்லைன்னா முகூர்த்தத்தில் ஏதாவது எடுத்துக்க வேண்டியதான். அன்னைக்கு முகூர்த்த நாள், இப்போ கேலண்டர்லாம் போட்டிருப்பாங்க, இன்றைக்கி முகூர்த்தம்னு சொல்லியிருப்பாங்க, கல்யாணம் பண்ணக்கூடிய நாள் முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு நாள் இருந்தாலும் அதுலேயும் எடுத்துக்கலாம். அதில் ராகு காலம் யமகண்டம் இல்லாத டைமாக பார்த்து நம்ம எடுக்கணும். உதாரணத்துக்கு ஒரு கோயிலேருந்து எடுக்க போகிறோம் அப்படின்னா என்ன பண்ணணும்னா, அன்றைக்கி காலையிலே குளிச்சு கிழிச்சு தயாராகி ஒரு நல்ல துணியை போட்டுவிட்டு சுவாமிக்கு போயிட்டு அந்த கோயிலில் போய் சாமியை கும்பிட்டுட்டு சாமி பேருக்கு அர்ச்சனை. நான் பொதுவாகவே சொல்லுவேன், அவங்க அவங்க அவங்கவுங்க பேருக்கு தான் அர்ச்சனை பண்ணிக்கணும், சாமி பேருக்கு வேண்டாம், நம்ம பேருக்கு பண்ணிக்கணும் அப்படின்றத நான் எல்லா நிறைய வீடியோவில் குறிப்பிடுவேன் பாருங்கள். ஏன்னா சாமி நல்லா தான் இருக்குது, இருந்துட்டு போட்டோம், நமக்கு தான் பிரச்சனை, அதனால் நம்ம பேருக்கு அர்ச்சனை பண்ணிக்கங்கன்னு சொல்லுவேன் இல்லையா. இந்த விஷயத்துக்கு சாமி பேருக்கு அர்ச்சனை பண்ணணும். எந்த கோயில், முருகர், அம்மன், சிவனுன்னு இப்படி ஏகப்பட்ட சாமிகள் இருக்குது. அதில் உங்களுக்கு இஷ்ட தெய்வம், உங்களுக்கு பிடித்த கடவுள் எதுவோ அந்த கோயிலுக்கு போகிறோம். அந்த கடவுளில் அந்த கோயிலுடைய பிரதான தெய்வமாக இருக்கணும். பிரதான தெய்வம்னா இப்போ உதாரணம் எடுத்துக்கணும்னா, ஒரு சிவன் கோயில் எடுத்தால் சிவன் பிரதானமாக இருப்பார், மீதி அம்மன் இருக்கும், உள்ளே முருகர், பிள்ளையார், இப்படி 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 எல்லா சாமியும் இருக்கும். முருகர் கோயில் எடுத்துக்கினா முருகர் பிரதானமாக இருப்பார், உள்ளேயே சிவன் இருக்கும், அம்மன் இருக்கும், எல்லாம் பிள்ளையார், எல்லா சாமியும் இருக்கும். அந்த மாதிரி மெயினாக பிரதான கோவில் நம்ம இஷ்ட தெய்வமாக இருக்கணும். இப்போ உதாரணம் திரும்பியும் சொல்கிறேன், முருகரை பிடிக்கும் அப்படின்னா ஒரு சிவன் கோயிலையும் முருகர் இருப்பார் உள்ள.
அதுலேருந்து பண்ணக்கூடாது. அந்த கோயிலில் சிவன் தான் பிரதானம். அதனால் முருகர் தான் வேணும்னா முருகர் தான் பிரதானமான சாமியாக இருக்கணும் மெயின் கோயில் அதில் அப்படின்றது. மீதி தெய்வங்கள்லாம் பரிவார தெய்வங்கள் சுற்றி இருக்கும். ஓகே, அந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு பிடித்த தெய்வம் எதுன்னு பார்த்து அந்த தெய்வத்து பிரதானமான கோயிலாக பார்த்து போயிடணும். முடிந்த மட்டும் கொஞ்சம் பழங்கோயிலாக இருந்தால் சிறப்பு. புதுசாக இருந்தாலும் ஒன்றும் தப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. அது மாதிரி இருக்குதா பாருங்கள். இல்லைனாலும் புது கோயில் ஏதோ ஒன்று அந்த கோயிலேருந்து ஒன்று எப்படின்னா குளித்து ரெடியாகி சுவாமி பேருக்கு அர்ச்சனை பண்ணி நம்ம வேண்டுதல் வைக்கணும். இந்த மாதிரி உங்ககிட்ட இருந்து ஒரு பிடிமண் எடுத்துன்னு போகிறேன், எனக்கு வந்து சொந்த வீடு அமையணும், இல்லை நமக்கு சொந்த ஃப்ளாட் வேணும், இல்லை நம்மக்கிட்ட இடம் இருக்குது, எனக்கு இதில் ஒரு சீக்கிரம் ஒரு வீட்டை கட்டணும், அப்படி இல்லைன்னா நமக்கு வந்து கட்டி பாதியில் நிற்கிது அது சரியாகும், இது மாதிரி எதையோ ஒன்று நினச்சிக்கணும். உங்களுக்கு என்ன இது சம்மந்தமாக தானே நம்ம வேணும், இது சம்மந்தமாக என்ன தேவையோ அந்த தேவையை நினைத்து கொண்டு அங்கேருந்து ஒரு அர்ச்சனைலாம் சாமி பேருக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு, சாமிக்கிட்ட கும்பிடும் போதே முன்னாடியே ப பர்மிஷன் வாங்கிடணும். உன் கோயிலேருந்து மண் எடுத்து போகிறேன். ஏன்னா கோயிலேருந்து எதை எடுத்துகிட்டு போனாலும் கடவுளுடைய அனுமதி இருக்கணும், தெரியணும், நம்ம சொல்லணும். அதுக்காக தான் அந்த பிடிமண் எடுத்து போகிறேன், எனக்கு இந்த காரியத்தெல்லாம் செய்து கொடு, சாதிச்சு கொடு அப்படின்னா அங்கேருந்து ஒரு பிடிமண் எடுத்துங்க. பிடிமண் எடுத்துன்னு நேராக வீட்டுக்கு தான் வரணும், வெளியில் எங்கேயும் போகக்கூடாது. எடுத்துகிட்டு வந்து வீட்டில் என்ன பண்ணுங்க, ஒரு சின்ன சொம்பு, பித்தளை சொம்பு நிறைய எல்லா கடைகள்லேயும் கிடைக்கும். குட்டியாக குட்டி கலை சொம்பு, பெருசாலாம் இருக்கக்கூடாது. உங்களுக்கு உதா சும்மா ஒரு உதாரணத்துக்கு சொன்னால் கூட ஒரு கொய்யாப்பழ சைஸுக்கு குட்டி சொம்புன்னு வச்சுக்கோமே, இவ்வளோதான். ஒரு ரெண்டு எலுமிச்சம்பழ சைஸுக்கு அப்படி. அந்த அது வேற ஒன்றும் இல்லை, அந்த மண் போடுற அளவுக்கு வேணும். ஏன்னா பெரிய சொம்பாக வாங்கக்கூடாது, குட்டி சொம்பில் அந்த மண்ணை எடுத்து போடணும். ஏற்கனவே நம்ம வீட்டில் புழக்கத்தில் இருக்குது சொம்புன்னா அதை பயன்படுத்தக்கூடாது. இதுக்குன்னு புதுசாக வாங்கிக்கிறது தான் நல்லது. ஒரு இரநூத்தம்பது முந்நூற்றம்பது ரூபாய்க்குள்ளே, அதுக்கு மேலே போகாது அந்த சொம்பு. என்ன பண்ணுங்க, அந்த அதில் வந்து இந்த குலதெய்வ, அதான் நம்ம இஷ்ட தெய்வம், அந்த மண்ணை உள்ளே அதில் போட்டுட்டு நாணயங்கள் ஏதாவது நம்மகிட்ட இருக்க பத்து ரூபா காயினு, அஞ்சு ரூபா காயினு, ஒரு காயின் உள்ளே போடுங்க. ஒரு வெள்ளி காயின் போட்டால் இன்னும் சிறப்பு. ஒரு வெள்ளி காயின் நூறுரூபா இருக்கும், ஐம்பது எண்பது ரூபாய்க்கெலாம் இருக்குது. நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபாய்க்கெலாம் ஒரு வெள்ளி காயின் நமக்கு கிடைக்கும். நீங்கள் பக்கத்தில் இருக்க அந்த நகை கடை, சேட்டு கடைங்களுக்கு போய் கேட்டால் கிடைக்கும். அது ஒரு காயின் உள்ளே போட்டுருங்க. இந்த ரெண்டு இதுக்கு மேலெல்லாம் ஒன்றும் எதுவுமே தேவை கிடையாது. கூடுதலாக உங்களுக்கு முடியும்னா அதிமதுரம்னு ஒரு பொருள் இருக்குது, நாட்டு மருந்துகளில் கிடைக்கும் அதிமதுரம். அந்த அதிமதுரத்தை ஒரு துண்டு எடுத்து உள்ளே போட்டுக்கலாம். அது அவ்வளோதான், இதுக்கு மேலே வேணாம். அதை வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு துணியை போட்டு வாயை கட்டிடுங்க. எது அந்த கிண்ணத்தில் போட்டு கட்டிட வேணாம். கட்டிட்டு சுவாமிக்கிட்ட வச்சு ஒரு சந்தனம் போட்டு கலசத்துக்கு வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு அகல்ல, பித்தளை அகலாக இருக்கலாம், இல்லை மண் அகலா, எதுவாக இருந்தாலும் அந்த கலசத்துக்கு மேலே வைக்கிற மாதிரி இப்போ வச்சுக்கோங்க. அந்த கலசம் எப்படி இருக்குன்னா கலசத்துக்கு மேலே அந்த அகல் அப்படி, ஏன்னா குட்டி கலசம் தானே வாங்கியிருக்கிறீங்க, அது மேலே அந்த அகல் உட்காரும். வச்சிங்கன்னா அதை வச்சு விளக்கேற்ற ஆரம்பிச்சுக்கலாம். அந்த அகலில் சைடில் நம்ம எப்பவுமே ஒரு அகல்னாக்கா அப்படி சாச்சா மாதிரி திரி வைப்போம் இல்லையா? சாச்சா மாதிரி வச்சு ஏற்றும் போது நல்லது தான், ஏற்றிக்கலாம். ஆனால் எண்ணெய் கொஞ்சம் ஒழுகும். இந்த சாஞ்சா மாதிரி வச்சோம்னா எண்ணெய் கொஞ்சம் ஒழுகி அது அப்படியே கலசத்தில் பட்டு கலசம் அப்படியே அந்த துணியெல்லாம் ஆகிட்டு எண்ணெய் பிசுக்காயிடும். அதனால் என்ன பண்ணலாம், ஒரு ஒரு ஐடியா தான் இது. அகலில் நடுப்புற இந்த திரிமூக்குன்னு நிறைய எல்லா கடையிலையும் கிடைக்குது இப்போல்லாம். அது என்ன பண்ணால் அதில் திரியை சொருவிட்டு நடுப்புற அகலுடைய நட்டை நடுப்புற வச்சுட்டோம்னா இப்படி எரியும் அக்னி. அப்போ என்னென்னா அந்த எண்ணெய் ஒழுகுதல் வந்து குறைச்சலாக இருக்கும், பெருசாக ஒழுகாது. அதனால் இது இது ஒரு ஐடியா தான், எப்படி பண்ணாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது நீங்கள் உங்கள் சௌகரியம்தான். இது மாதிரி வச்சு விளக்கேற்றிங்க. இந்த விளக்கேற்றி வழிபாடு எப்படின்னா, உங்களுக்கு புதன்கிழமை, இது செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, வெள்ளிக்கிழமைகளில் உங்களுக்கு இதில் எது சௌகரியமோ, இல்லை நான் தினம் விளக்கேற்றுற பழக்கம் எங்கள் வீட்டில் உண்டுன்னு தினம் ஏற்றுங்க. இல்லை வாரத்தில் ரெண்டு நாளாவது ஏற்றணும், ஞாயிற்றுக்கிழமை வேண்டாம், உங்களுக்கு செவ்வாய் வெள்ளியாவது ஏற்றணும், ஒரு அமாவாசை பௌர்ணமினாலும் ஏற்றிக்கணும். இது மாதிரி ஏற்றி சாமி கும்பிடும் போது ஒரு ஊதுபத்தி காட்டும் போது எனக்கு சீக்கிரம் இடம் கிடைக்கணும், சீக்கிரம் இடம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு, இல்லை வீடு கட்டணும், இது மாதிரி எதையோ உங்களுக்கு உங்களுக்கு எப்படி தோணுதோ அதை வேண்டிக்கணும். வேண்டிட்டு ஒரு நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து இந்த பூஜையை செய்யணும். இந்த நாற்பத்தெட்டு நாள் செய்யும்போது இதுக்கு விரதமெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீங்கள் பாட்டுன்னு பண்ணிக்கலாம். காலையில் விளக்கு ஏற்றிட்டு நீங்கள் பாட்டுன்னு நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்க அது அப்படி போயிடலாம். காலைல விளக்கு ஏற்றும் போது நல்லா இருக்கணும் நம்ம. அது காலைல குளிச்சுட்டு ஏற்றிட்டிங்கன்னா பிரச்சனை கிடையாது. அப்புறமா நீங்கள் எது வேணாலும் சாப்பிட்டுட்டு போயிடலாம். ஈவினிங் ஏற்றுறதும் போது நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்ருந்தா வேண்டாம், ஈவினிங் ஏற்றாதீங்க. இல்லை காலையிலையோட அப்படியே கொண்டு போயிடுங்க. விரதம்னு எதுவுமே கிடையாது இதுக்கு. பெண்கள் செய்தால் மாதவிலக்கு காலங்கள் இருந்ததுன்னா ஒரு அஞ்சு நாள் கேப் விட்டுட்டு செய்யுங்க. நான் அஞ்சு நாள் கேப் விட்டுட்டிங்கன்னா அப்போ நாற்பத்தெட்டு நாள் எக்ஸ்ட்ரா அந்த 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 அஞ்சு நாளுக்கு தாண்டி எக்ஸ்ட்ரா செய்யணும். இல்லை வீட்டில் யாராவது இருக்காங்கன்னா கணவரோ அம்மா அப்பா இல்லை குழந்தைகளை ஏற்றணும்னா ஏற்ற விடுங்க. யாராவது ஒருத்தர் வீட்டிலேருந்து செய்யலாம். இப்படி அந்த உங்களுடைய வேண்டுதலை வச்சு நீங்கள் ஏற்றிக்கிட்டு வாங்க. நாற்பத்தெட்டு நாள் முடிஞ்ச உடனே வரக்கூடிய முதல் ஞாயிற்றுக்கிழமை, இப்போ நாற்பத்தெட்டாவது நாள் திங்கக்கிழமை வந்துடுது அப்படின்னா நீங்கள் திங்கக்கிழமை இதை பூர்ணாதி கொடுக்கக்கூடாது. அப்போ என்ன வெயிட் பண்ணணும், மீதி நாள் ஏற்றிக்கினே இருக்கலாம். எக்ஸ்ட்ரா ஏற்றிக்கினே இருந்து ஞாயிற்றுக்கிழமையாக பார்த்து ஒரு நைவேத்தியம் வச்சு படைச்சிட்டு ஒரு சக்கரை பொங்கலை செஞ்சு அந்த சக்கரை பொங்கலை செஞ்சு இங்கே படைச்சிட்டு ஒரு குட்டி கோயிலில் போயிட்டு யாருக்காவது இப்போ ஜனங்களுக்கு இது கொடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி கொடுத்துட்டு இந்த கலசம் இந்த விளக்கெல்லாம் இரஸ்தானம் பண்ணி எடுத்துட்டு இந்த கலசத்தை கொண்டு போய் ஏன்னா தண்ணியில் விட்டுடணும், இவ்வளோ தான். ஆனால் தொடர்ந்து ஏற்றணுன்னா ஏற்றலாம். நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் ஒரு கணக்கு. இதை எடுத்துன்னு போயிட்டு எங்கேயாவது தண்ணியில் விட்டுட்டு அன்றைக்கி ஒரு அன்னதானம் யாருக்காவது பண்ணிடணும். பண்ணிவிட்டு திரும்பியும் உங்களுக்கு வேணும்னா ரெண்டாவது இதே மாதிரி ஸ்டார்ட் பண்ணிக்கணும். இது ஒன்றும் கஷ்டமானது ஒன்றும் கிடையாது, பெரிய செலவும் கிடையாது. திரும்பியும் என்ன பண்ணுங்கள், நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்க. இன்னொரு தடவை மண் எடுத்துங்க, இன்னொரு கலச சொம்பு ரெடி பண்ணிங்க, விளக்கேற்றுங்க. அது ஈஸியாக அப்படியே போய்கிட்டே இருக்கும். ஏன்னா விரதம் இல்லைன்னும் போது இது ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை. விரதம் இருந்தால் தான் கஷ்டம். நமக்கு தான் விரத காலங்கள் கிடையாதுன்ட்டுமே, நார்மலாக கும்பிடும் போது கும்பிட்டுக்கினே போக போகிறோம், அதுக்கு ஒன்று நடந்துக்கிட்டே இருக்கட்டுமே அப்படிங்கிறது ஒரு வழிமுறை. இப்படி செய்துக்குங்க. இது மாதிரி ஒரு மூணு முறை செய்துங்க. உங்களுக்கு கண்டிப்பாக வீடு புது இடம் கிடைக்கலாம், புது வீடு கிடைக்கலாம். கட்டின வீட்டில் பிரச்சனை நமக்கு அப்படின்னாலும் எல்லாமே இந்த வீடு சம்பந்தமான விஷயங்களுக்கு சரியாகும். அப்புறம் ஒரு ஒரு விஷயம் என்னென்னா, இந்த கோயிலுங்களுக்கெல்லாம் போனால் அந்த கல்லை எடுத்து அடுக்கிட்டு வருவாங்க. வீட்டு பிரச்சனை, வீடு கட்டணும் இல்லை வீடு வாங்கணும்னா அந்த கல்லுங்க குட்டி குட்டி கல்லெல்லாம் ஒன்று மேலே ஒன்று மேலே இப்படி அடுக்கி வச்சுட்டு வருவாங்க. அதில் வந்து எப்படி செய்யணுன்றதையும் இதில் நான் சேர்த்து சொல்லிடுறேன். அந்த கல்லை அடுக்கிட்டு அதுக்கு மேலே ஒரு கா பணம் வைக்கணும். ஏதாவது நீங்கள் பணம்னா ஒரு காயின் வைக்கணும். வெறும் கல்லை அடுக்கிட்டு வர்றதுனால எல்லாம் நடந்துடாது. நீங்கள் கொஞ்சமாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வேணும் இல்லையா? ஒரு ஒரு ரூபாவாவது அதில் வைக்கணும். அந்த கல்லை அடுக்கிட்டு அதுக்கு மேலே ஒரு ஒரு ரூபாயவாவது வச்சுட்டு வரணும். வச்சுட்டு வெளியில் வந்து யாருக்காவது தர்மம் செய்யணும். பன்னு, பிஸ்கட்டு, டீ, காஃபி, சாப்பாடுன்னு ஏதாவது ஒன்று வாங்கி கொடுக்கணும். அப்படின்னா தான் அதுக்கு பலாபலன்கள் கிடைக்கும். சும்மா அங்கே கோயிலில் கிடக்கிற கோயிலில் இருக்கிற கல்லை எடுத்து லடலன்னு கடகடன்னு ஒரு மூணு கல்லை, அஞ்சு கல்லை, அஞ்சு ஆட்டு கல்லை ப ப அடுக்கிட்டு எனக்கு வீடு கட்டிடணும் அப்படின்னு நினச்சின்னு வர்றதுனால பெரும் பலன் கிடையாது. நீங்கள் அதில் ஒரு ஒரு ரூபா காயினை வைக்கணும். அதை மாதிரி பண்ணிவிட்டு வெளியில் வந்து யாருக்காவது உணவு கொடுத்தாதான் அதுக்கான பலாபலன்கள் கிடைக்கும். சும்மா எல்லாமே வந்து சாதாரணமாக செஞ்சுட்டு வர்றதுனால எந்த ஒரு பலனும் கிடைக்காது. இதையும் யோசித்து பார்த்துங்க. இவ்வளோதான். நான் சொன்ன மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வீடு சம்பந்தமான விஷயம், சொந்த வீடு அமையிறதுக்கான வாய்ப்புகளும் யோகங்களும் அமையும். நீங்கள் அது மாதிரி செய்துக்குங்க. உங்கள் எல்லாருடைய ஆசைகள் நிறைவேற ஸ்ரீ காமாக்கியா தேவியின் பேரருளும் சித்தர்கள் மகானுடைய அனுகிரகம், அடியேன் அக்னிருத்ரனுடைய ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் எப்போதும் கிடைக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
kamakhya rudhra peedam இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.